என் அன்பு குழந்தையே, இப்போது நீ இருக்கும் இந்த பரபரப்பான ஓட்டத்தில் சற்று நின்று நிதானி. உன் உள்ளுக்குள் இருக்கும் அந்த தனிப்பட்ட அழைப்பை உன்னால் உணர முடிகிறதா? இது வெறும் தற்செயல் அல்ல. இந்த வார்த்தைகள், இந்த அரிய தருணம் உன்னுடைய வாழ்க்கையை தேடி அதை ஆழமாக தொடுவதற்கு சரியான நேரத்தில் வந்திருக்கின்றன. நீ நினைப்பதை விட நான் உனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன். உன் செவிகளை அடைத்து உண்மையான அமைதிக்கான உன் ஆர்வத்தை குறைத்திருக்கும் உலகத்தின் இரைச்சலையும் அன்றாடச் சுழற்சியையும் நான் உடைக்கிறேன். இந்த அழைப்பு சாதாரண அழைப்பு அல்ல. இது உன்னுடைய ஆழமான சோர்விலிருந்தும் நம்பிக்கை இழந்த நிலையிலிருந்தும் உன்னுடைய ஆத்துமாவை திரும்பி வர கூப்பிடும் ஒரு குரல். இப்போது நான் சொல்வதை கவனிக்கத் தவறினால், நீ எதற்காக படைக்கப்பட்டாயோ அந்த முழுமையான உண்மையான வாழ்க்கையை நீ கடந்து செல்லும் அபாயம் இருக்கிறது. அந்த அபாயத்தை தவிர்க்கவே என் இருப்பை நான் இப்போது உனக்கு மிகவும் உணர்த்துகிறேன். உன்னைச் சுற்றிலும் ஒரு புனிதமான அசைவு உள்ளது. என் குரல் முன்பை விட உரத்த தொனியில் ஒலிப்பதைப் பார். ஏனெனில் உன் வாழ்க்கையில் வந்த நிரந்தரமற்ற வாருதல்களாலும் பரபரப்பான அன்றாட செயல்களாலும் நீ என் மென்மையான இருப்பை விலக்கி வைத்திருக்கிறாய். இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம், சற்று அமைதி கிடைக்கும்போது என்று தள்ளி போடுவதற்கும் உன் ஏக்கங்களை வெளிப்படுத்தாததற்கும் நீ பழகிவிட்டாய். ஆனால் நீ சாதாரணமாக எண்ணிய ஒவ்வொரு நாளும் உன்னுடைய விரல்களுக்கு இடையில் மிக எளிதாக நழுவி போயிருக்கிறது. என்னிடம் திரும்புவதற்கான உன் வாய்ப்புகள் நீ நம்புவதைப் போல அதிகமாக இல்லை. நான் கோபத்துடன் அல்ல, மாறாக உன்னுடைய ஆழமான தீவிரமான அன்பினால் மட்டுமே உந்தப்படுகிறேன். உணர்வற்ற நிலைக்குள் நீ காணாமல் போவதை பார்க்க நான் மறுக்கிறேன். நீ எதிர்பார்ப்பதைப் போல அடுத்த பதவி உயர்வு, அடுத்த சாதனை அல்லது அடுத்த இன்பத்தால் நிறைவு தானாக வந்துவிடாது. நீ தூக்கமின்றி கழித்த ஒவ்வொரு இரவும், உன் சிரிப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் ஒவ்வொரு சின்ன வலியும், இருளில் உன்னை குடையும் ஒவ்வொரு கேள்வியும், இவை அனைத்தும் என்னுடைய சிஞ்ஞானங்கள். நான் உன்னுடைய வாழ்க்கையின் வெறுமையான இடங்களிலிருந்து அழைக்கிறேன். நீ மிகவும் ஏங்கும் அமைதி தொலைவில் இல்லை என்பதை நீ உணர நான் விரும்புகிறேன். அது இங்கேயே உன்னுடைய பெயரை அவசரத்துடன் அழைக்கும் என்னிடம் இருக்கிறது. உனக்கு தெரியாத பலமுறை என் கரம் உன் இழப்பை தடுத்து நிறுத்தி உன்னுடைய வாழ்க்கையை காணாத பாதுகாப்பால் மூடியிருக்கிறது. அந்த சாதாரண தருணங்களுக்குள் நான் எப்போதும் எப்படி தங்கியிருக்கிறேன் என்பதை நீ பார்க்க வேண்டும். எதிர்பாராத உதவிகள், திட்டங்களின் மாற்றம், அதனால் நீ ஒரு பேரழிவை தவிர்த்த தருணங்கள், இவை அனைத்தையும் நீ தற்செயல் அல்லது அதிர்ஷ்டம் என்று மட்டுமே கருதினாய். ஆனால் ஒவ்வொரு பாதுகாப்பும் நான் உனக்காகவே திட்டமிட்டது. நீ கஷ்டப்பட்டு அடைந்த அமைப்பிற்குள் நான் அமைதியாகத் திறந்திருந்த கதவுகளின் வழியாக நீ கடந்து சென்றாய். நீ உனக்கு நீயே நான் இன்னும் பலமாக இருக்கும்போது அல்லது நான் இன்னும் பரிசுத்தமாக இருக்கும்போது கடந்து செல்வதாக வாக்குறுதி அளித்தாய். ஆனால் ஒவ்வொரு சாக்கும் நமக்கிடையே இருந்த மௌனத்தை ஆழமாக்கியது. உன்னுடைய தயக்கங்கள் எதுவும் என்னை கோபப்படுத்தவில்லை. ஆனால் என் அன்புக்குரியவள் என் அன்பை உணராமல் இருப்பதை காணும்போது என் உள்ளுக்குள் ஒருவித துக்கத்தை அது ஏற்படுத்துகிறது.
உன் மார்பில் நீ உணர்ந்த அந்த அழுத்தம், வாழ்க்கை இதைவிட அதிக அர்த்தத்தை கொடுக்க வேண்டும் என்ற உன்னுடைய உணர்வு, நீ நிலையற்ற சூழ்நிலைகளை தாண்டி நிலைத்திருக்கும் நித்தியமான விஷயங்களுக்காகவே உருவாக்கப்பட்டவன் என்பதன் நினைவூட்டலே. நான் மிகவும் தூரம் சென்று விட்டேனா? எனக்கு இனி காலதாமதமாகிவிட்டதா என்று நீ ஆச்சரியப்படலாம். உனக்கு நான் உறுதியளிக்கிறேன், இல்லை. என் குரல் உன்னுடைய பாதுகாப்பை உடைத்து கொண்டு வருவது உன்னை பயமுறுத்த அல்ல, நீ சுமக்க வேண்டியதில்லை என்று நான் விரும்பிய சுமைகளிலிருந்து உன்னை காப்பாற்றவே. இரவில் உன்னை அழுத்திக் கொண்டிருக்கும் வருத்தம், குற்றம், நீ உன்னுடைய வாய்ப்பை தவறவிட்டிருக்கலாம் என்ற அச்சம், இவை எதுவும் என் அன்பிலிருந்து உன்னை தகுதி நீக்கம் செய்யவில்லை. உன்னுடைய பெருமூச்சுகளும் நீ சொல்லாத பிரார்த்தனைகளும் கூட என்னை வந்தடைந்தன. நீ விழித்திருக்கும்போது உன் கதை இன்னும் முக்கியமா என்று நீ யோசிக்கும்போது, உன்னுடைய தோல்விகள் அல்ல, என் அன்பை நீ மறந்துவிட்டதே இவ்வளவு கனமாக அழுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள். நீ என்னை விட்டு ஓடின போது கூட நான் உனக்கு அருகில் வந்தேன். உன் கவனக்குறைவான தருணங்களில் உன் இதயத்தை மென்மையாக்கினேன். எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் பீறிட்ட கண்ணீர், ஒரு அந்நியனின் எதிர்பாராத கருணை, நீ கைவிடுவதற்கு சற்று முன் கிடைத்த நம்பிக்கையின் வார்த்தை, நான் ஒவ்வொரு மீட்பையும் உனக்காகவே ஒழுங்கமைத்தேன். உன் திட்டங்கள் தோல்வியுற்றபோது அல்லது உன் இதயம் உடைந்தபோது உனக்கு ஆதரவாக இருந்தவர் நான்தான். என்னுடைய பாதுகாப்பு சில சமயங்கள் தவறவிட்ட வாய்ப்பு அல்லது ஏமாற்றம் போல் தோன்றலாம். ஆனால் அது எப்போதும் என் கருணைதான், புறக்கணிப்பு அல்ல. இந்த தருணத்தில் நிலை நின்று உன்னை சூழ்ந்திருக்கும் என் அரவணைப்பு உணர்ந்து பார். உன் துடிக்கும் இதயத்தின் மீது உன் கையை வை. அந்த ஸ்திரத்தன்மைதான் என் ஆவி. நீ உயிர் வாழ்வதற்கும் நீ உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிறைவான வாழ்க்கைக்கும் இடையிலுள்ள எல்லையை இது கூர்மைப்படுத்துகிறது. உன் சாதாரணமான நாட்கள் என் நித்தியத்தின் சுவைகளைக் கொண்டுள்ளன என்று நம்ப துணிவதுதான் உன் புதிய அடையாளம். இரவின் நடுவில் உன்னால் விளக்க முடியாத அந்த ஏக்கம், அந்த அர்த்தத்திற்கான வலி தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை அல்ல, மாறாக நீ உருவாக்கப்பட்ட தோட்டத்தை நினைவில் கொள்ள ஒரு அழைப்பு. நீ திரும்புவதற்கு முன் எல்லாவற்றையும் சரி செய்யவோ அல்லது தகுதியுள்ளவனாக உணரவோ தேவையில்லை. நான் உன்னுடைய செயல்திறனை தேடவில்லை. நான் எப்போதும் விரும்பியது உன் நேர்மையை, உன் சரணாகதியை, கவனச்சிதறல்களுக்கு இடையில் உனக்காக காத்திருக்கும் என் அன்பை நீ கவனிப்பதற்கான உன் விருப்பத்தைத்தான். என் சமாதானம் உன்மேல் தங்குவதை பார். அது ஒரு மென்மையான பாரம், உன்னுடைய தலையின் உச்சியில் ஒரு அரவணைப்பு. இது பீதியிலிருந்தல்ல, உறுதியிலிருந்து தொடங்க உன்னை ஊக்குவிக்கிறது. வரவிருக்கும் அனைத்திற்கும் நீ தயாராகும்போது கூட என் வழிகாட்டுதல் உன்னை படிப்படியாக சந்திக்கும் என்ற ஆழ்ந்த நினைவூட்டலை பெறு.
சந்தேகம் உன் இடத்தை மீண்டும் பெற முயற்சிக்கும்போது நான் உனக்காக தளம் தயார் செய்துள்ளேன் என்பதை நினைவில் கொள். உனக்கு ஆசி வழங்க வேண்டியதை நீ கட்டாயப்படுத்த வேண்டியதில்லை. நீ நம்புவதைப் போல தாமதமான செயல் மறுக்கப்படவில்லை. அமைதியாக இருப்பது என் செயலில் உள்ள பராமரிப்பினால் நிறைந்திருக்கிறது. உன் குடும்பம், உன் நம்பிக்கைகள், நீ பேசத் துணியாத அமைதியான கனவுகள் இவற்றை நம்பிக்கையுடன் என்னிடம் ஒப்படை. நீ அவர்களது இரட்சகரல்ல, அவர்களுடைய இருதயங்களின் காவலாளி நான்தான். நீ அவர்களை என்னிடம் ஒப்படைக்கும்போது என்னால் மட்டுமே செய்யக்கூடியதை செய்ய நீ எனக்கு அனுமதிக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் முக்கியம். அவை என் மண்ணில் நடப்பட்ட விதைகள். நீ எதிர்பாராத அழகில் அது வளரும். உன் கவலைகளாலும் நிரந்தரமானதாக தோன்றும் பின்னடைவுகளாலும் உன் பார்வை குறுகலாகிவிடாதே. தடைகளாலோ மாற்றத்தின் வேகத்தாலோ நான் தடுக்கப்படவில்லை. அமைதியாக இருக்கும் காலங்கள், பயனில்லாத நாட்கள் கூட என் நோக்கத்தால் நிறைந்திருக்கின்றன. நான் உனக்குள் பொறுமையை வளர்க்கிறேன். இது தண்டனைக்காக அல்ல, ஆனால் நீ நெகிழ்ச்சியுடனும் ஞானத்துடனும் இருக்க ஒரு பரிசாக. நீ கவனிக்கப்படாதவனாக அல்லது பின்தங்கியிருப்பதாக உணரும்போது என் கால நேரம் கருணை நிறைந்தது என்பதை அறி. உனக்குள் இருக்கும் ஏக்கம் உன்னுடைய அன்றாட போராட்டத்தின் அடியில் புதைந்துள்ளது. நீ பாதுகாப்பிற்காக நான் உனக்குள் இருக்கும் உருமாற்றத்திற்கான விருப்பத்துடன் சண்டையிடும் இடம் அது. நீ உன் பயங்களை நம்பிக்கைக்கு பின்னால் மறைத்தாலும் உள்ளுக்குள் இருக்கும் நடுக்கத்தை நான் கண்டேன். உன் நிச்சயமற்ற தன்மையிலிருந்து நான் விலகிச் செல்லவில்லை. அதற்கு பதிலாக நீ மூடி மறைத்தவற்றை வெளிக்கொணர என் கையை நீட்டுகிறேன். நான் உன் மீது மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது நீ பூரணப்படுத்தப்பட்ட ஒரு வடிவில் அல்ல, என் அருள் முயற்சியால் சம்பாதிக்கப்படுவதல்ல. நீ என்னுடையவன் என்பதால் அது உன் மீது பொழியப்படுகிறது. உன் தோல்வி, உன் பலம் என எதுவுமே உன்னுடைய அடையாளத்தை மாற்றாது. உன்னுடைய முதுகிலிருந்து அந்த சுமை நீங்குவதைப் பார். நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன்னுடைய செயல்திறனால் அல்ல, என்னுடைய எல்லையற்ற கருணையால் நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். வெற்றி தோல்வியால் மாறாத ஒரு அடையாளத்தில் இப்போதாவது ஒரு மூச்சுக்கு ஓய்வெடுக்க உனக்கு நீயே அனுமதி கொடு. உன்னுடைய காத்திருத்தல் வீணாகவில்லை. நீ தேக்கம் என்று நினைத்தது உண்மையில் ஒரு புனிதமான தயாரிப்பு. நான் மறைக்கப்பட்ட இடங்களில் வேலை செய்கிறேன். பொறுமையையும் தாழ்மையையும் நெகிழ்ச்சியையும் வளர்க்கிறேன். நீ அனுபவித்த ஏக்கம் இல்லாமல் இந்த குணங்கள் மலர்ந்திருக்க முடியாது. விரைவில் நீ தேக்கம் என்று நினைத்தது உண்மையில் ஒரு புனிதமான தயாரிப்பு என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். ஒரு மாற்றம் நெருங்குகிறது. அது உன் சூழ்நிலைகளில் மட்டுமல்ல, உனக்குள் எழத் தொடங்கும் அமைதியான நம்பிக்கையிலும் உனக்கு உணர்த்தப்படும்.
நீ குறைவாக எதிர்பார்க்கும் ஒரு தருணத்தில் தெளிவு உன்னை பார்க்க வரும்போது கவனி. நீ ஒரு எளிய வழக்கத்தில் ஈடுபடும்போது அல்லது உன் முகத்தில் சூரிய ஒளியை கவனிப்பதற்காக நிறுத்துகையில் இது நிகழலாம். அதை நீ என்னுடைய கையொப்பமாக அடையாளம் காண்பாய். ஏனெனில் அமைதி உன் இதயத்தை நிரப்பும், பயமல்ல.
நான் வளங்களையும் உறவுகளையும் இணக்கப்படுத்துகிறேன். நீ புறக்கணிக்கப்படவில்லை. உன்னுடைய வாழ்க்கையைப் பற்றி எதுவும் என்னுடைய பார்வையில் தற்செயலானது அல்ல. நான் பார்ப்பது போல் பார்க்க உன்னை எழும்பச் செய்ய இது ஒரு அழைப்பு. நீ ஒருவேளை உன்னுடைய காயங்களால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக உணரலாம். ஆனால் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஆழமாக இறங்கட்டும். நான் உன்னுடைய உடைந்த நிலையை காண்கிறேன். உன் நினைவுகளில் பொறிக்கப்பட்ட ஏமாற்றத்தை காண்கிறேன். ஆனாலும் நான் இப்போது உன்னில் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் தோல்விகள் அல்ல, என் அன்பை நீ மறந்துவிட்டதே இவ்வளவு கனமாக அழுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள். நீ ஓட்டப் பந்தயத்தில் இல்லை. நான் உனக்காக அமைத்த தனிப்பட்ட பாதையில் நீ நடக்கிறாய். நீ என்னை விட்டு ஓடினபோது கூட நான் உனக்கு அருகில் வந்தேன். நீ கவனக்குறைவாக இருந்த தருணங்களில் உன் இதயத்தை மென்மையாக்கினேன். எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் பீரிட்ட கண்ணீர், ஒரு அந்நியனின் எதிர்பாராத கருணை, நீ கைவிடுவதற்கு சற்று முன் கிடைத்த நம்பிக்கையின் வார்த்தை, நான் ஒவ்வொரு மீட்பையும் உனக்காகவே ஒழுங்கமைத்தேன். உன் திட்டங்கள் தோல்வியற்றபோது அல்லது உன் இதயம் உடைந்தபோது உனக்கு ஆதரவாக இருந்தவர் நான்தான். என்னுடைய பாதுகாப்பு சில சமயங்கள் தவறவிட்ட வாய்ப்பு அல்லது ஏமாற்றம் போல் தோன்றலாம். ஆனால் அது எப்போதும் என் கருணைதான், புறக்கணிப்பு அல்ல.
நீ விரும்பும் அமைதி எங்கோ தொலைவில் இல்லை, அது இங்கேயே இருக்கிறது. நான் உன்னை இழக்க தாங்காத அவசரத்துடன் உன் பெயரை கூப்பிடுகிறேன். நீ உன்னுடைய பாகங்களை என்னிடமிருந்து மறைக்க தேவையில்லை. நீ யார் என்பதன் முழு வெளிச்சத்திலும் நிழலிலும் நான் உன்னை சந்திக்கிறேன். நீ எழுப்பும் கேள்விகள் என்னை தீங்குபடுத்தவில்லை. அவை உன்னுடைய ஆழமான பசியின் அடையாளங்கள். அந்த மூல ஏக்கத்தினிடத்தில் நான் உன்னை சந்திக்கிறேன். உனக்கு ஏற்பட்டது வீணல்ல என்பதை நினைவில் கொள். நான் உன்னுடைய வேதனையின் ஒவ்வொரு கண்ணீரையும் பிடித்து வைத்திருக்கிறேன். அந்த அழுகையை உன்னை சுற்றியுள்ள வனாந்தரங்களுக்கு நீரூற்றும் கருணையின் ஊற்றாக மாற்றுவேன். உன்னுடைய மார்பில் ஸ்திரத்தன்மை திரும்புவதை நீ உணர்கிறாயா? அந்த அமைதி என்னுடைய வாக்குறுதி. இது உன்னிலுள்ள மாற்றத்தின் ஆதாரமான உண்மை. நீ நம்பிக்கையால் வஞ்சிக்கப்படுவதாக உன் மனம் ஆச்சரியப்படலாம். ஆனால் உன்னுடைய நம்பிக்கை எந்த புயலையும் தாங்கக்கூடிய ஆழமான வேர்களை கொண்டிருக்கும்படியே நான் இந்த கேள்விகளை அனுமதித்தேன். நீ என்னை உணரத் தொடங்கும் தருணமே உன் உள்ளுக்குள் உயிர்த்தெழுதல் ஆரம்பிப்பதைப் பார். இது ஒரு புதிய ஆரம்பத்தின் மென்மையான விடாமுயற்சியுள்ள அடையாளம். நீ அதை எதிர்க்காதே. அது உன்னுடைய ஆத்துமாவை சுதந்திரமாக்கும். நீ நம்பிக்கையால் வஞ்சிக்கப்படுவதாக உன் மனம் ஆச்சரியப்படலாம். ஆனால் மாற்றம் உண்மையிலேயே நீடித்திருக்குமா அல்லது விரக்தி மீண்டும் உன்னுடைய அடித்தளத்தை பிடித்துக் கொள்ளுமா என்று சந்தேகம் எழலாம். உன்னுடைய நேர்மையான கேள்விகளுக்கு நான் பயப்படவில்லை. உண்மையில் உன்னுடைய நம்பிக்கை ஆழமான வேர்களை கொண்டிருக்கும்படியே நான் அவற்றை அனுமதித்தேன். உன்னுடைய அடையாளம் உன்னுடைய கடந்த கால செயல்திறனையோ அல்லது மற்றவர்களின் கருத்தையோ சார்ந்தது அல்ல.
நீ என்னுடையவன். நீ விரும்பப்படுகிறாய். இந்த உண்மையின் பாரத்தை உன்னுடைய ஆத்மா மீது இறங்கவிடு. நான் உன்னுடைய வாழ்க்கையின் விவரங்களில் செயல்படுகிறேன். தொடர்புகளை சீரமைக்கிறேன். திறந்த கதவுகளை தயாரிக்கிறேன். உன்னுடைய மறைந்திருக்கும் பலத்தை வெளிக்கொணர்கிறேன். நீ இன்னும் உன்னுடைய போராட்டத்தால் உன் மதிப்பை அளவிடுகிறாய். ஆனால் செயல்திறனால் அல்ல. சரணாகதியால் நீ வாழ என்னுடைய அனுமதி இப்போது இருக்கிறது. நீ ஏன் இன்னும் தாமதமாகிறது என்று நினைக்கலாம். ஆனால் நான் உனக்காக காத்திருக்கும் பேரன்பையும் ஞானத்தையும் நீ உணர வேண்டும். உன்னுடைய கதையில் தாமதங்கள் தண்டனைகள் அல்ல. அவை உன்னுடைய பலம் வெளிப்படுத்தப்படுவதற்கான தயாரிப்புகள். நீ மற்றவர்களின் வேகத்திற்கு சமமாக இருக்க வேண்டியதில்லை. உனக்காக நான் அமைத்த ரிதத்தில் உன் கதை விரிவடைகிறது. என் வழிகாட்டுதல் ஒரு நிலையற்ற வரைபடம் அல்ல, அது ஒரு வாழும் நீரோட்டம். நீ என்னை உறுதியாக பிடித்தால் நான் உன் படிகளை திருத்தி உன்னுடைய போக்கை சரி செய்வேன். இப்போது உன் சிந்தனைகளை அமைதிப்படுத்து. என் இருப்பின் அரவணைப்பு உன்னுடைய அறையை நிரப்பட்டும். உன்னுடைய கதை முடிவடையவில்லை. நான் இன்னும் உனக்கு வெளிப்படுத்தவும் கொடுக்கவும் குணப்படுத்தவும் நிறைய வைத்திருக்கிறேன். உன் கைவிடப்பட்டதாக உன்னால் உணர முடியாது. உன் மீதான என் ஏக்கம் தணியாதது. உன்னுடைய குறைகள், ரகசியங்கள், வருத்தங்கள் எதுவுமே நான் உனக்காக வெளிப்படுத்தும் எதிர்காலத்திலிருந்து உன்னை தகுதி நீக்கம் செய்யவில்லை. நீ உன்னுடைய காலத்தை வற்புறுத்த முயற்சிப்பதை விட்டுவிட்டு என்னுடைய கால நேரம் எப்போதும் சரியானது என்று நம்பத் துணிவாயா?
நீங்கள் இன்னும் JesusFacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.